பிறக்கும்போது ஒரு குழந்தை அழுகலைன்னா லைஃப்பில் கன்ஃபார்மாக டிசபிலிட்டி தான், மாற்றுத்திறனாளி குழந்தை தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் கூட பிறந்தவங்க நாலு அண்ணன், நாலு அண்ணனில் ஒரு மூணாவது அண்ணன் தான் இருக்கிறாங்க, மீதி எல்லோரும் இறந்துட்டாங்க. அதான் டிசபிலிட்டியாகவே இறந்துட்டாங்க. ஒரு வயசு இப்படி நல்லா ஹெல்த்து நல்லாயிருக்கும், குழந்தை நல்லாயிருக்கும். அவங்களுடைய கண் கவனிப்பு சரியில்லைன்றதும் அப்புறம் தெரிஞ்சுது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த குழந்தை வளர்க்குறது எப்படின்னு தெரியல. ஏழு எட்டு பேர் சிஸ்டர் எனக்கு. அப்படியே வளர்த்துக்கிட்டு கடைசி காலகட்டம் அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தால் இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்போ தான் ஒரு கேள்விக்குறியாச்சு அவங்கள பார்த்துக்கிறது. அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் வச்சு பார்த்துக்க முடியாதும்மா, என்ன பண்ண போகிறேன்னு. முடியல. எங்கள் ஹஸ்பண்டு தான் எல்லோரும் ச அவருக்கு தான் ரொம்ப நான் வந்து thanks சொல்லிக்கணும். இவ்வளோ கஷ்டத்துலேயும் பங்கெடுத்து எல்லாம் பண்ணி, இப்போ நான் கூட யார் கேட்டாலும் என் தங்க குழந்தைன்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு தம்பி பொண்ணுன்னு தான் சொல்லுவேன். இப்போ கூட பேச்சு கம்மி தான் அவங்களுக்கு, தெரியாது, பேச மாட்டாங்க, நடக்க மாட்டாங்க, எம்ஆறு புரிதல் கிடையாது.
ம்.
பல விஷயங்கள் இவங்கக்கிட்ட வெளியில் கொண்டுட்டு வர்றதுன்றது இருந்தது. நம்ம டே மாற்றுத்திறனாளி இருபத்தி ஒரு வகை இருபத்தி ஒரு வகை இருக்குது. அதில் இவங்க வந்து மன வளர்ச்சி கொண்டிருக்காங்க. அதுக்கு முன்னே ஊனமுற்ற குழந்தை, ஊனமுற்ற குழந்தை பைத்தியம், பைத்தியம்லாம் சொல்லுவாங்கங்க. நான் என் தங்கையும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பப்ளிக் பிளேஸ் போய் தண்ணி பிடிக்கணும்னா பைத்தியம் வந்துருச்சு அப்படின்வாங்க. அவங்களுக்கு தெரியல. இப்போ நாங்கள் யோசிக்கிறோம், இதெல்லாமே தாண்டி எங்களுடைய ஊனம், பைத்தியம், அந்த மெண்டலு, லூஸு, இந்த வார்த்தைகள்லாம் பேசாத அளவுக்கு சோஷியல் மீடியா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கொடுக்குறதுனா எனக்கு சோஷியல் மீடியா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இதை பார்த்து இது எல்லோரும் ரோடுலாம் கேட்க ஆரம்பிச்சு என் குழந்தைகிட்ட பெரிய மாற்றம் வந்திருக்குங்க. இதுதான் நாங்கள் விரும்புகிறது.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம் மகாலட்சுமி.
வணக்கம்.
வணக்கம் சொல்றாங்க.
ம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தெரியும்,
சமூக வலைத்தளங்கள்ல மகாலட்சுமியுடைய வீடியோ பார்த்தோம். அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, கதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை எப்படி ட்ரெயின் பண்ணீங்கன்னா, ஒரு மனநல வளர்ச்சி, மன வளர்ச்சி கம்மியா இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதுவும் நீங்க அவங்களோட அம்மா கிடையாது, பெரியம்மா.
ம் தெரியும்.
பெரியம்மாவா இருந்து உங்களுடைய தங்கையுடைய மகளை எடுத்து வளர்க்குறது எந்த அளவுக்கு பெருமையா இருக்கு? எப்படி பார்த்துக்கிறீங்க நீங்க?
முதல்ல எங்கள் குடும்பத்தில் வந்து பெரிய இடத்துக்கு எங்களை அடையாளப்படுத்தியிருக்க ஒரு குழந்தைங்க. எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற குழந்தை தெய்வ குழந்தைன்னுவாங்க. நாங்கள்லாம் என்னத்தை தெய்வத்தை பார்த்தா என்னடா அந்த குழந்தைய கொடுத்து வருத்தப்படுவான். பட்டு இப்போ வந்து அதெல்லாம் உண்மையாகிற மாதிரி பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிருக்கோம். எங்களுக்கு இந்த மீ சோசியல் மீடியாலாம் தெரியாதும்மா. நிறைய பேர் என்ன ஏதுன்னு பேசிக்குவாங்களே தவிர எனக்கு தெரியும். நான் அந்த காலத்து லேடி. இந்த காலத்து லேடிக்கெல்லாம் எல்லாம் பிள்ளைங்களுக்கு சின்ன குழந்தை கூட எல்லாம் தெரியுது. இந்த அம்மா வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது டிசபிலிட்டின்னு தெரிஞ்சுது. ஆறரை வயசுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்தோடனே இவங்களை எப்படியாவது ஒரு நல்ல வழிக்கு எடுத்துகிட்டு வரணும்னு எனக்கு ஒரு நினப்பு இருந்தது. அவங்க அம்மாவும் மன வளர்ச்சி குன்றியவங்க. அது அதில் இருக்கிற விஷயமா அதான் எடுத்துகிட்டு வரதுக்கு மெயின் காரணமே அவங்க குடும்ப சூழ்நிலை தான் காரணம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நிறைய குழந்தை பிறந்து இறந்துக்கிட்டே இருந்தது. அவங்க டிசபிலிட்டியாகவே இறந்துக்கிட்டு இருந்தது. அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன், என்ன இந்த குழந்தைங்களாம் இறந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னும்போது தான் அவங்கள பார்த்த டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அந்த பொண்ணுக்கு. நாங்கள் அதுக்கப்புறம் அது நான் முடிவு பண்ணுறதுக்குள்ளே மூணு குழந்தை இறந்துட்டாங்க, ஆண் குழந்தை. பட் எல்லாமே டிசபிலிட்டி.
ம்.
இவங்களை போய் நான் டிஸ் தெரப்பி கொடுக்கணும் போகிற இடத்துல தான் எனக்கு தெரிஞ்சது, பிறக்கும்போது ஒரு குழந்தை அழுகலைன்னா லைஃப்பில் கன்ஃபார்மாக டிசபிலிட்டி தான், மாற்றுத்திறனாளி குழந்தை தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிற்பாடு மூணாவது பர்த் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான், ஒரு வயசுக்கு ஒன்றரை வயசுக்கு. அப்புறம் இவங்க அஞ்சாவது பர்த் அவங்க அம்மாவுக்கு. அப்புறம் இவங்களை போய் எடுத்துகிட்டு வந்தேன். பிறக்கும்போது குழந்தைன்னா சொல்ல முடியாது. நாளைக்கு இவங்க கூட பிறந்தவங்க நாலு அண்ணன்.
மொத்தம் எத்தன குழந்தை இவங்க கூட பிறந்தவங்க? ம்.
நாலு அண்ணனில் ஒரு மூணாவது அண்ணன் தான் இருக்கிறாங்க, மீதி எல்லோரும் இறந்துட்டாங்க.
ம்.
அதான் டிசபிலிட்டியாகவே இறந்துட்டாங்க. ஒரு வயசு இப்படி நல்லா ஹெல்த்து நல்லாயிருக்கும், குழந்தை நல்லாயிருக்கும். அவங்களுடைய கண் கவனிப்பு சரியில்லைன்றது அப்புறம் தெரிஞ்சுது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த குழந்தை வளர்க்குறது எப்படின்னு தெரியல. இதெல்லாமே எனக்கு தெரியல. அவங்க டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளி தான் எனக்கு என் தங்கன்னு எங்களுக்கும் தெரியல. இவங்க பிறந்த பிற்பாடு, குழந்தைங்க இறந்த பிற்பாடு தான் நான் வந்து இவங்களுக்கு தெரப்பி கொடுக்க எடுத்துகிட்டு போகும்போது அந்த அம்மா கொண்டு கவுன்சிலிங் கொடுக்கும்போது அங்கே சொன்னாங்க, இவங்களுக்கு எந்த ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் தெரியாது தெரியாது.
சின்ன வயசுலேருந்து தெரியாது அது வரைக்கும் அவங்க அவங்க மாற்றுத்திறனாளின்ட்டு.
ஆ அவங்க வந்து மாட் எங்களை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. பட் நாங்கள் என்ன நினச்சோன்னா, ஒரு அந்த காலத்தில் அடம் பண்ணுறது அப்படிலாம் சொல்லுவாங்க எங்கள் ஃபேமிலியில். அந்த மாதிரி நினச்சி கண்டிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த கண்டிப்புக்கு அவங்க அடங்கவே இல்லை. நாங்கள்லாம் க அப்பா அம்மா அந்த மாதிரிலாம் இருந்தோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இடம் போவாதன்னா அங்கே போவாங்க, செய்யாதன்னா செய்வாங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது இதுதான்ற அவேர்னஸ் எங்களுக்கு இல்லை.
ஒரு துரு துருன்னு இருக்க குழந்தைன்னு நினைச்சிருப்பீங்க.
துரு துருன்னு கூட இல்லைங்க, சொல்கிற பேச்சே கேட்க மாட்டாங்க. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க.
ம்.
ஒரு வேலை செய்ய சொன்னோம்னா அது சரியாக செய்ய மாட்டாங்க. இதுதான் என்னால் முடியும் அப்படின்னு போய் போய் உக்காந்துடுவாங்க. கோவப்பட்டு கோவப்பட்டு உக்காந்துக்குவாங்க. மறுநாள் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கும் படிப்பு கிடையாது.
ம்.
அதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஒவ்வொருத்தராக மேரேஜ் ஆனோடனே அவங்கள வச்சு குழந்தைங்கள வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு சிஸ்டர் வீட்டை குழந்தை வளர்ப்பாங்க. ஏன்னா அப்போ அப்போயெல்லாம் வந்துங்க இந்த இதெல்லாம் கிடையாது, காப்பகம் கிடையாது, குழந்தை பார்த்துக்க ஆள் கிடையாது. எல்லாருமே வேலைக்கு ஓடிட்டு இருந்த காலகட்டம். இப்போ இருக்குது ஸ்க்ரெச்சுன்றாங்க, ஸ்கூலில் கொண்டு போய் பணம் கட்டணும் பார்த்துக்கிறாங்க, டே டே கேருன்றாங்க. அதெல்லாம் அந்த கால அப்போயெல்லாம் கிடையாதுங்க. இப்போ தான் இதெல்லாம் வந்திருக்கு.
ம்.
ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் குழந்தைங்கள பார்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு பணம் இருந்தால் மட்டும் நமக்கு போதும், கொடுத்துட்டோம்னா எல்லா வசதிகளும் குழந்தைங்களுக்கு கிடைக்கிது. அதுக்காக அந்த அம்மாவை நாங்கள் எல்லோரும் மாற்றி மாற்றி நாங்கள் ஏழு எட்டு பேர் சிஸ்டர் எனக்கு அப்படியே வளர்த்துக்கிட்டு கடைசி காலகட்டம் அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தால் இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்போ தான் ஒரு கேள்விக்குறியாச்சு அவங்கள பார்த்துக்கிறது. அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் வச்சு பார்த்துக்க முடியாதும்மா, என்ன பண்ண போகிறேன்னு. அவங்க இறந்த பிற்பாடு நான் கொண்டு வந்து வச்சுருந்தேன்.
ஓ! உங்க அம்மாவா?
எங்கள் அம்மா எங்கள் அம்மா இறந்துட்ட பிற்பாடு அவங்கள நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். ஓகே.
எங்கள் அம்மா சொல்லிட்டு போனாங்க, யாரும் ஒன்றுமே தெரியலம்மா, எப்படியாவது நீ வச்சுக்கம்மா. நாங்களாம் நான் வச்சு பார்த்தா முடியலைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மா எப்படி வச்சுருந்தாங்கன்னு எனக்கு தெரியலங்க, பாவம் அவங்க. எல்லோரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணுக்காக மட்டும் இருந்தாங்க. அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், எங்கள் ஹஸ்பண்டுடைய பிரதருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன். ஜாடிக்கேற்ற மூடி. அவருக்கும் அந்த அம்மாவுக்கும் அவங்க கொஞ்சம் டவுன்ஸ் மாதிரி இருப்பார். கொஞ்சம் ரொம்ப ரெண்டு பேருக்கும் பொருத்தமான இது தான் பார்த்தேன். கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கல்யாணம் பண்ண அப்புறம் இவ்வளோ கஷ்டங்கள்.
ஓ! இவங்க அப்பா.
இந்த கஷ்டத்தை அதான் இவங்க அப்பா தான் இந்த இத்தனை பிள்ளைங்க குழந்தைங்க பிறந்து என்ன பார்க்க முடியும், முடியல.
ம்.
எங்கள் ஹஸ்பண்டு தான் எல்லோரும் ச அவருக்கு தான் ரொம்ப நான் வந்து thanks சொல்லிக்கணும். இவ்வளோ கஷ்டத்துலேயும் பங்கெடுத்து எல்லாம் பண்ணி, இப்போ நான் கூட யார் கேட்டாலும் என் தங்க குழந்தைன்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு தம்பி பொண்ணுன்னு தான் சொல்லுவேன். அது மட்டும் சொல்லுவார், ஏதாவது பண்ணால் தம்பி பொண்ணுன்னு சொல்லிவிடு, ஏன் உன் தங்க பொண்ணுன்னு சொல்ல மாட்டியான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஃப்ரீடம். இந்த பாப்பா வந்து நான் ஆறு வயசுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். நடக்காமல் பேசாமல் ரொம்ப கஷ்டங்க அதெல்லாம். இப்போ வேணால் நான் பேட்டியில் சொல்லிக்கலாம், பெருமையாக சொல்லிக்கலாம். அது அந்த அந் இந்த அளவுக்கு என்னை உட்கார வச்சதே என் குழந்தை தான். யாருக்குமே வந்து அம்மா அப்பான்றவங்க அவங்க கொடுத்து தான் வளர்த்துவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விவரம் தெரியாத ஆள் தான். ஆனால் என்னை வந்து ஒளி வெளி உலகத்துக்கு அடையா அடையாளம் காட்டி என்னுடைய திறமை என்னன்றதை என்னை வெளியில் கொண்டுட்டு வந்தது என் குழந்தை தான். ஏன்னா இவங்களுக்காக நான் நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன். எப்படி பண்ணணும், எப்படி பாடம் சொல்லிக் கொடுக்கணும், இவங்களை என்ன வளர்க்கணும், ஏதாவது நார்மல் குழந்தை கூட பண்ணாங்கன்னா அது இவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், அப்படிலாம் எடுத்து நார்மல் ஸ்கூலில் போட்டிருந்தேன். அங்கேயும் கொஞ்சம் பிரச்சனை தான், சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ சேர்த்துக்கிறாங்களே, இப்போ அரசாங்கம் ஒரு இதுவே சட்டத்தை போட்டிருக்காங்க, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருந்தால் எட்டாவது வரைக்கும் படிக்க வைக்கலாம் அப்படின்ற வந்து இந்த இப்போ அரசாங்கம் கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ம்.
இந்த அரசாங்கம் அது ஒரு பெரிய வாய்ப்பாக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இப்போ இருக்கிறவங்க பயன்படுத்துகிறாங்க, நான் பயன்படுத்தலைங்க.
ம்.
நான் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலில் பிறந்தாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். பல வருடம் முன்னாடி இவங்களை எடுத்துன்னு போய் சேர்க்கறதே பெரும்பாடு.
ரெண்டாயிரத்தி நாலுல பிறந்தாங்கன்னா, இப்ப இருபது வயசு இல்ல உங்களுக்கு?
ஆமாம், இருபது வயசு ஆகுது. இந்த இருபது இருபது வருஷத்துக்கு மு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் வச்சுக்கோங்களேன். ஆறு வயசு வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் எடுத்துகிட்டு வந்த பிற்பாடு இவங்களை ஸ்கூலில் சேர்க்கணும், படிக்க வைக்கணும், என்ன பண்ணுறது எல்லாமே கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன். நான் போட்ட ஸ்கூலில் நார்மல் ஸ்கூலில் வந்து சேர்க்க முடியாதுனாங்க. அதெல்லாம் ஒரு விஷயம் கொண்டு போய் உட்காத்தி வச்சுட்டேன். அந்த எச்எம் தான் எனக்கு வந்து முட்டுக்காட்டில் ஒரு நிட்மேட் ஒரு நிறுவனம் இருக்குமா, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க குழந்தை மேலே, நீங்கள் இப்போ அவளை பேச வச்சிடலாம். இல்லை பேசவே மாட்டாங்கங்க. இப்போ கூட பேச்சு கம்மி தான் அவங்களுக்கு, தெரியாது, பேச மாட்டாங்க, நடக்க மாட்டாங்க, எம்ஆறு புரிதல் கிடையாது.
ம்.
பல விஷயங்கள் இவங்கக்கிட்ட வெளியில் கொண்டுட்டு வர்றதுன்றது இருந்தது. நம்ம டே மாற்றுத்திறனாளி இருபத்தி ஒரு வகை இருபத்தி ஒரு வகை இருக்குது. அதில் இவங்க வந்து மன வளர்ச்சி குன்றியவங்க. இந்த மன வளர்ச்சி குன்றியவங்களுக்கு என்ன ஒரு ட்ராபேக்குன்னா, என்ன தான் நாங்கள் முயற்சி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் அவங்களுக்கு எதிர்காலம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, அவங்க ஒ நினைக்கிறத செய்ய மாட்டாங்க, சொல்கிறத செய்ய மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், அது தப்புன்னு சொல்கிறேன். எங்கள் குழந்தைங்களுக்கு, மன வளர்ச்சி பெற்ற குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், வேலை கொடுக்கணும், எல்லாமே செய்து அதுக்கு அன்ஃபிட்டு தகுதி இல்லைன்னு பட்சத்தில் அவங்க அனுப்பிச்சுட்டாங்கன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம். வாய்ப்பே கிடையாது. கண்ணு தெரியாதவங்களும் வேலை கொடுக்குறாங்க, கால் இல்லாதவங்க வேலை கொடுக்குறாங்க, வாய் பேசாதவங்க வேலை கொடுக்குறாங்க, காது கேட்காதவங்களும் வேலை கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் மூளை வேலை செய்யும் அறிவுத்திறன் உடையவங்க. எங்கள் குழந்தை மூளைக்கும் அறிவுக்கும் சம்பந்தப்படாதவங்க. மன வளர்ச்சி குன்றிய குழந்தைக்கு அதாவது மூளை வேலை செய்தால் தான் நீங்கள் அறிவுத்திறனை வெளிப்படுத்த முடியும். இவங்களுக்கு பிரெயினே ஒர்க் ஆகாது. அப்புறம் எப்படி அறிவுத்திறனை இவங்ககிட்ட கண்டுபிடிக்க முடியும் நம்ம, இல்லைங்களா? அது நாங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுறோம். இந்த மாதிரி குழந்தைங்க வளர்க்குறவங்க எல்லாருமே கேட்டிங்கன்னா இதை தான் சொல்லுவாங்க, எங்கள் குழந்தைக்கு ஒரு எதிர்காலம் இல்லைன்ற கட்டத்தில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்கங்க. நான் இப்போ பேட்டியில் கொடுக்கும்போது சொல்கிறது என்னென்னா, எல்லா டிசபிலிட்டியை விட அறிவுத்திறனுக்கும் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கோ குடும்பத்துக்கோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா, இதில் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு அவங்களுக்கு அவங்க ஒரு இன்டர்வியூ வைக்கலாம், ஒரு இன்டர்வியூ வைக்கலாம், ஒரு ரெண்டு மாதம் வேலை கொடுக்கலாம், மூணு மாதம் ஒரு சிஎல்ன்றவங்க கொடுக்கலாம்.
புரியுது, புரியுது. ம்.
அம்மா உன் குழந்தை நல்லா வேலை செய்து நான் ஃபர்தராக சம்பளம் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணும். இல்லையா இப்போ சரி வரலைங்க, எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குமா, நாங்கள் ஏற்றுக்கிறோன்றோம். நாங்கள் தெரிஞ்சு தானே கொடுக்குறோம்.
ம்.
இப்போ அதை நாங்கள் ஏற்றுக்குவோம். என் குழந்தை இது செய்யலைன்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம். நாங்கள் உங்க அவங்ககிட்ட போய் சண்டை போடுறதுக்கும் அதுக்கும் நாங்கள் தயாராக இல்லைங்க. எங்கள் குழந்தை எங்கள் கண்ணு முன்னாடி சம்பாதிக்கணும், தன்னை தன் காலில் நிற்கணும். அந்த ஒரு வாய்ப்பை யார் கொடுப்பாங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஒன்று அதேமாதிரி தான் வீடு பிர பிரச்சனை, ரொம்ப பிரச்சனைங்க எங்களுக்கு. சொந்த வீடு இல்லைன்னா நாங்கள் ஒரு வருஷம் கூட இருக்க முடியாது வீட்டில். என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. இவங்க அழுகுவாங்க, நைட்டில் தூங்க மாட்டாங்க, அடம் பண்ணுவாங்க.
ஏன் அழுவாங்க?
அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு அமைந்த குணங்க. தூங்கும்போது எது வருமோ என்னன்னு தெரியாது, தூக்கமே வராது இவங்களுக்கெல்லாம். எழுந்து எழுந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க.
ம்.
தூங்க வைக்கிறது பெருங்கஷ்டம். நாங்கள் கை வைத்தியம் பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போவோம். அதையும் தாண்டி இருக்கிறாங்கன்னா அது என்னன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு விஷயம். இதனால் என்ன ஆகுதுங்க, ஒரு வீடு வாடகைக்கு போனால் ஒரு வருஷம் தான் இருக்கலாம். ஒரே வருஷம் பார்த்துக்கினே இருப்பாங்க. அக்ரிமெண்ட் ஒரு வருஷம் தானே போடுவாங்க வீடு வாடகைக்கு. போட்டோன்னே அடுத்த அக்ரிமெண்ட்டுக்கு எனக்கு வீடு வேணுங்க, எங்கள் பொண்ணு வருதுங்க, எங்கள் புள்ள வருதுங்கன்னு சொல்லி காலி பண்ணணும். திரும்பி நீங்கள் அடுத்த வீட்டுக்கு போகணும். இப்படி எத்தனை வீடு மாற முடியும் சொல்லுங்கள்? இது இது என் கண் முன்னாடியே நிறைய பேர் சந்திக்கிறாங்க இந்த விஷயத்தை.
ம்.
அதனால தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பெரிய பெரிய அமைப்பெல்லாம் கேட்குறாங்க தான். இதெல்லாம் அவங்க கொஞ்சம் யோசித்து இந்த மாதிரி குழந்தை வச்சுருக்கோங்க ஒரு வீடு கொடுத்தா எங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிராமம் மாதிரி கூட கட்டி கொடுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்கூல் வைக்கலாம் எட்டாவது வரைக்கும். எ என்னுடைய யோசனையை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அரசாங்கம் நினச்சா எது வேணாலும் செய்யலாம். படித்தவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறாங்களா, இந்தியாவில் வேலை செய்கிறாங்களா? இல்லையே. நிறைய சம்பாதிக்கிற வெளிநாட்டுக்குள்ளே ஓடுறாங்க. அவங்க பிரெயின் எல்லாம் கொண்டு அங்கே தானே அடமானம் போட்ட மாதிரி வேலை செய்துக்கிட்டு சம்பாரிச்சு இங்கே வர்றாங்க. வெல் செட்டடு வெல் செட்டடுன்றாங்க. நாங்கள் அதை நினைக்கலைங்க. எங்கள் மாதிரி குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு இங்கேயே ஒரு சின்ன இடமா, சின்ன இடம்னு சொல்ல முடியாது, ஒரு ஐநூறு வீடு கூட கட்டலாம். கட்டி அதுக்கு கா அது உள்ளேயே எங்களுக்கு வந்து ஒரு சின்ன தேட்டர் மாதிரி வச்சுக்கிட்டு, ஒரு சின்ன பார்க்கு, ஒரு ஸ்கூல் எட்டாவது வரைக்கும் போதுங்க ஒரு ஸ்கூலு. அது அது எல்லாமேக்கு ஏதாவது கை வேலைகள் செய்கிற மாதிரி அங்கே ஒரு வச்சு கொடுக்கணும். மாவு மிஷின் அரைச்சி நாங்களே அங்கே இருக்கிற ஒரு ஐநூறு குடும்பத்துக்கு கொடுக்குற மாதிரி எல்லாமே நாங்கள் செய்துக்கோங்க.
ம்.
எங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது, வாய்ப்பு கொடுக்கலையே.
புரியுது.
நாங்கள் எப்படிங்க பண்ண முடியும்?
ம்.
இப்போ நான் கூட நினச்சா எப்படி பண்ண முடியும்? இப்போ என் குழந்தைக்கு வந்து எதிர்காலம் வேணும்னு நான் யோசித்தேன். ஒரு கடை போட்டு கொடுத்துருக்கேன், ஒரு சின்னதாக ஒரு டீ கடை போட்டு கொடுத்துருக்கேன். அந்த டீ கடை இப்போ டீ கடையிலேருந்து சாப்பாடு கடையாக மாற்றிருக்கோம். இதுக்கப்புறம் நான் கேன்டீனாக மாற்றுவேன். இப்போ நான் வந்து யோசிக்கிறேன், அதில் வர வருமானத்தை வந்து இவங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். எல்லா குடும்பத்துக்கும் அது இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
அரசாங்கம் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு வீடு கொடுக்கணுங்க. இப்போ வீடு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க, நான் மறுக்கலை. ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டணுமா? எப்படி கட்ட முடியுங்க? சிங்கிள் பேரண்ட் எல்லாரும் ஒரு விஷயம். அடுத்தது வந்து குடிகார புருஷன் கூட வாழ்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஆனால் எது கிடைச்சாலும் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கிது, இல்லாதவங்களுக்கு கிடையாது. இது யார் வேணாலும் கேட்டு எங்கே வேணாலும் கேட்டு நிரு நிரூபணம் பண்ணுவேன். புரியுதுங்களா? இப்போ வந்து வாடகை வீட்டில் இருந்தால் குழந்தை, இப்போ நான் எடுத்துங்க நிப்பன்னு ஒரு நிறுவனத்தில் போய் நான் அந்த பொண்ணை தெரப்பி கொடுக்குறேன். பதினாலு வருஷம் கொடுத்துட்டுருக்கேங்க. அதுதான் சக்ஸஸ்ஃபுல்லுக்கு காரணம் அந்த ஸ்கூலு தான், அங்கே இருக்கிற தெரப்பிஸ்ட்டு தான். அது என்றைக்குமே அதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே கொஞ்ச நாள் போவாங்க, வீடு பக்கத்தில் ஒரு நாள் போவாங்க. எனக்கு அதெல்லாம் கிடையாது. எதை செய்தாலும் ஒரே இடத்துல. ஏன்னா அந்த அடையாளப்படுத்திக்கணும் எங்கள் குழந்தைங்க. அவங்கள முதல்ல போனவொடனே தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு அப்புறம் அவங்க தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு அவங்க மைண்டில் ஏற்றுறாங்க. அப்புறம் அவங்கள டீச்சர்னு தெரியாட்டினாலும் நமக்கு ஏதோ சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு அவங்க உட்காருனா உட்காருறாங்க, எழுதுனா எழுதுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க கொஞ்சம் அவங்கள மாற்றிட்டா கூட எங்களுக்கு கஷ்டங்க.
இப்ப படிக்கிறாங்களா?
படித்து ப்ளஸ் டூ முடிக்க வச்சுருக்கோம். எப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து எங்களுக்கு அரசாங்கம் இந்த ஸ்க்ரைபுன்னு ஒன்று கொடுக்குறாங்க ஸ்கூலில்.
ம்.
அதெல்லாம் நம்ம பாராட்டணுங்க. அரசாங்கத்தை ரொம்ப ரொம்ப இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றியாகவும் சொல்லிக்கிறேன். என்ன சொல்லிக்கிறேன்னாக்கா, பிள்ளைங்கள் எழுத தெரியாட்டியும் படிக்க தெரியாட்டியும் நீங்கள் ஒரு ஆளை வச்சு செய்யுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சர்டிஃபிகேட்டு ரொம்ப முக்கியம் ஒரு ஒரு குழந்தைக்குன்னு நினைக்கிறாங்க. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். சர்டிஃபிகேட் வாங்கினவங்களுக்கு எதிர்காலம் என்ன இருக்குது, அது எங்களுடைய கேள்வி. புரியுதுங்களா? இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டாங்க.
புரியுது.
நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பொம்பளை பொண்ணாக இருக்கனால டெய்லரிங் தையல் கற்றுக்கிட்டோம்.
ம்.
ஏதோ ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பாதிப்பாங்க, சொல்லி கொடுத்துடலாம். இப்போ தான் கரண்ட்டில் தான் மிஷின் வந்திருக்கு, மிதிக்க வேண்டிய வேலை கிடையாது இல்லை, அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போனால் கூட அவங்களுக்கு தகுந்த வேலை கொடுப்பாங்க. அந்த நீளமாக அடிக்கணும், சைடு அடிக்கிறது அந்த மாதிரி. கட்டிங்லாம் அவங்களுக்கு வராது. அந்த தையல் மட்டும் மிஷினில் ஓட்ட மட்டும்தான் தெரியும்.
ம்.
அதுவே போதுன்ற நம்ம தான் சொல்லி சேர்க்குறோமே குழந்தைங்கள. இப்போ எங்கள் குழந்தைங்க திறமை இவ்வளோ தானே, அது இப்போல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அமேசான் ஒரு கம்பெனி இருக்குது, எவ்வளோ பேர் கேட்குறாங்க வேலைக்கு வந்து. உண்மையாகவே நாங்கள் அந்த அந்த கம்பெனி வந்து எவ்வளோ பெரிய கம்பெனி. ஆனால் எங்கள் குழந்தைங்களுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிறேன், நாங்கள் படிக்கிற ஸ்கூலில் வந்து இன்டர்வியூ வராங்க, அமேசான் கம்பெனி எடுத்துக்கிறேன்றாங்க. ஆனால் இப்போ இங்கேருந்து பொன்னேரிக்குன்றாங்க, இங்கேருந்து நம்ம என்ன சொல்கிறது செங்கல்பட்டு பக்கம் பரனூர், எங்கேயோ ஒரு இடங்கள் கார் கம்பெனிக்காரன் கேட்குறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க. ட்ராவலிங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்,
ம். இல்ல இப்ப ஸ்கூலுக்கு போம்போது அவங்க எப்படி போறாங்க?
நாங்களே தான் கொண்டு போய் விடுவோம்.
டிரான்ஸ்போர்டேஷன்.
நாங்களே தான் கொண்டு போய் விடுவோம்.
காலையில நீங்க கொண்டு போய் விட்டுட்டு கூடவே இருப்பீங்களா?
கொண்டுட்டு போயிட்டு நான் வந்து என் கதை என் கதை வந்து என்ன கூடவே இருந்தேன்.
ம்.
அவங்க தான் சொல்கிறாங்களே, ஏதாவது பண்ணிவிடும் குழந்த, மற்ற குழந்தைங்க ஏதாவது அடிச்சிடும், அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாதுன்னு எச்எம் சொல்லுவாங்க. நான் ஒரே வார்த்தை, நான் உக்காந்துருக்கேன், என் குழந்தை தப்பு பண்ணால் சொல்லுங்கள், நான் டிசி வாங்கிட்டு வெளில போயிடுறேன். ஆனால் அடுத்த குழந்தை என் குழந்தைய ஒன்றும் பண்ணக்கூடாது, அதுக்கு நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கணும். ஏன்னா என் குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அடுத்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணால் நான் எடுத்துக்கிறேன், என் குழந்தைய கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னா.
ம்.
ஆனால் எல் இது வரைக்குங்க அரசாங்க பள்ளியில் வந்துங்க எ எங்கள் மாதிரி குழந்தைங்க, ஆமாம், அரசாங்க பள்ளியில் தான் படித்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ஓ! நார்மல் ஸ்கூல்ல தான் படிச்சாங்களா? கவர்ன்மென்ட் ஸ்கூல்ல படிச்சு டுவெல்த் வரைக்கும் முடிச்சிருக்காங்க.
ஆமாம், டுவெல்த்து வரைக்கும் முடிச்சிருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம் சொல்லிக் குடுப்பாங்க?
எல்லாரும் மாதிரியே சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, கடைசியாக உட்காந்துருப்பாங்க. எங்கள் பொண்ணு என்ன கொஞ்சம் புரிதல் இருந்தது, அப்சர்வ் பண்ணிக்கிற டேலண்ட்டு மட்டும் இவங்களுக்கு.
ம்.
பேச்சு வராது. அவங்க ஸ்கூலில் உக்காந்ததுனால என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, ஒரு ஆர்வம் கிடச்சிது. அந்த வார்த்தைகள் பார்க்குறது, யோசிக்கிறது, அடுத்த பிள்ளைங்க எழுதும்போது அது கவனிச்சிட்டு இருக்குது, அதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கு தான் நாங்கள் ஸ்கூலில் விடணும். அப்படி விட்டோம்னா இந்த குழந்தைங்களுக்கு திறமை எப்படி இருக்குன்னு சொல்லணும்னாமா, ஏதாவது ஒரு திறமை தான் இருக்கும். ஒருத்தர் கல்வியில் இருக்கும், நல்லா படிப்பாங்க, ஆட்டிசமாக இருப்பாங்க, படிப்பாங்க, ஞாபக சக்தி இருக்கும் ஒரு குழந்தைக்கு. இப்போ என் குழந்தைங்களாம் புரிதல் இருக்குது, ஞாபக சக்தி இருக்குது.
ம்.
ஞாபக சக்தியில் இவங்களை அடிச்சுக்க யாராலும் முடியாதுமா.
ம்.
ஆமாம், இவங்க இவங்க வந்து அவங்கவுங்க டீச்சருக்கெல்லாம் ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க அவங்களே. அவங்க எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அதை சொன்னோம்னா அந்த டீச்சரை பேரை சொன்னால் சொல்லுவாங்க. ஒரு நடிகருடைய ஏதோ ஆக்ஷன் பார்த்து அப்சர்வ் பண்ணதுனால நடிகரை பற்றி நம்ம சொன்னோம்னா, பேரை சொன்னோம்னா அந்த ஆக்ஷனை சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கு புரிதல் இல்லாமல் அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதுதாங்க ஒரு ப்ளஸ். எங்கள் குழந்தைங்ககிட்ட கண்டிப்பாக ஒரு திறமை உண்டு. அதுதான் மாற்றுத்திறனாளி கலைஞர் சொன்னார், மாற்று யோசிக்கக்கூடிய குழந்தைகள், அது பெரிய விஷயம். அவர் எப்போ வந்து மாற்றுத்திறனாளின்னு ஒரு வார்த்தையை வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தாரோ நாங்கள் பெருமையாக சந்தோஷமாக. அதுக்கு முன்னாடி ஊனமுற்ற குழந்தை, ஊனமுற்ற குழந்தை, பைத்தியம், பைத்தியம்லாம் சொல்லுவாங்கங்க. நான் என் தங்கையும் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பப்ளிக் பிளேஸ் போய் தண்ணி பிடிக்கணும்னா பைத்தியம் வந்துருச்சு அப்படின்வாங்க. அவங்களுக்கு தெரியல. இப்போ நாங்கள் யோசிக்கிறோம். இதெல்லாமே தாண்டி எங்களுடைய ஊனம், பைத்தியம், அந்த மெண்டலு, லூஸு, இந்த வார்த்தைகள்லாம் பேசாத அளவுக்கு அவங்க ஒரு டிசபிலிட்டின்னு அழகாக ஜென்டிலாக சொல்கிறாங்க எல்லோரும்.
ம்.
நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. மாற்றுத்திறனாளி எப்போ ஒரு மாற்றுத்திறனாளின்னு வச்சாரோ அது அந்த அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க கலைஞர் அவர்கள். அது கொடுத்ததுனால எங்கள் குழந்தைங்களை நாங்கள் மாற்றி யோசிக்க ஆரம்பித்தோம்.
ம்.
ம். அ.
பிள்ளைங்களுக்கு பேர் வச்சால் நாங்கள் மாற்றி யோசித்து ஓரளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம்.
புரியுது. ஆரம்பத்துல இருந்து நெறைய கஷ்டப்பட்டுருக்கீங்க. இவங்கள இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக.
கொண்டுட்டு அது உண்மை.
அவங்களுக்கு ஒவ்வொண்ணா சொல்லிக் குடுக்கணும். இன்னுமே அவங்க குழந்தை தான், பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆமாம்,
தூங்க மாட்டாங்க, அழுவாங்க. இதற்கு இடையில பெண் குழந்தை அப்படிங்கிறதுனால அவங்க பியூபர்ட்டி ஸ்டேஜ் அதெல்லாமே இருக்கும்ல.
அதெல்லாம் இருக்குது. எ ஆமாம், அது தனியாக இருக்குது.
எப்படி மேனேஜ் பண்ணீங்க நீங்க மட்டும் தனியா? ஹஸ்பண்டோட சப்போர்ட் மாரல் சப்போர்ட்டா இருக்கும்.
அது
பட் ஒரு பெண் அப்படிங்கிறதுனால நீங்க தானே ஃபுல்லாவே பேம்பர் பண்ணியிருப்பீங்க.
அதுதான் சேலஞ்சுங்க. அதுதான் சேலஞ்ச் எடுத்தேன். நான் எடுத்துகிட்டு வரும்போது அவங்க அம்மா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒரு பையனை எடுத்துகிட்டு போயிட்டா ஒன்றரை வயசுக்கு, இந்த குழந்தைய எடுக்க அவங்களுக்கு தெரியல.
ஓ! அந்த பையனையும் நீங்க கொண்டு வந்துட்டீங்களா?
கொண்டுட்டு வந்துட்டேன். அந்த வளர்த்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு.
ம்.
தங்க குழந்தை ஒன்று ஒன்றா இறந்துட்டு இருந்த உயிர்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இறந்ததெல்லாம் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கணும்.
ம்.
டிசபிலிட்டி குழந்தையா இறந்ததுனால இப்போ நான் இந்த குழந்தைய சேஃபாக பார்க்க முடிஞ்சுது. இப்போ எங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை இருந்திருக்கும்?
ம்.
நாலு குழந்தை இருந்திருக்கும். மாற்றுத்திறனாளி குழந்தை நாலு குழந்தை இருந்திருக்கும். யார் பார்க்க முடியும்? அது மாதிரி இருக்கிறாங்க. இப்போவும் ரெண்டு குழந்தை வச்சுருக்கிறாங்க, மூணு குழந்தையெல்லாம் வச்சுருக்காங்க நிறைய பேரண்ட்டு. இதெல்லாம் வந்து யாருமே ப்ராடு மைண்டாக போய் உத்து நோக்கி பார்த்து உதவி பண்ண மாட்டேன்னு படுக்கையிலே வச்சு பார்க்குறாங்கங்க.
புரியுது, புரியுது.
எல்லாத்துக்கும் அம்மா தான் பார்க்கணும், அப்பாக்கள் பார்க்கவே முடியாது. அந்த பாசம் வந்து அம்மா கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
ம்.
அதை எங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
பெண்களுக்கு உண்டான சேலஞ்சில் இந்த மாதிரி குழந்தைங்களை வளர்க்குறத நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோம்.
இல்ல ஆனா அவங்க அம்மா கிட்டே இருந்துட்டு நீங்க கூட்டிட்டு வந்த உடனே அடாப்ட் ஆயிக்கிட்டாங்களா உங்களுக்கு?
எப்படி ஆகும்? அவங்களுக்கு தான் ஒன்றுமே தெரியல. ஆறு வயசு வரைக்கும் நடக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்படியே கம் மெத்துன்னு உட்காந்துருக்கிற வேலை தான்.
ம்.
நின்ன பிற்பாடு அழைச்சிட்டு வந்தேன். அழைச்சிட்டு வந்து அது அவங்களுக்கு தான் தெரியல, அழுக தெரியாது, யோசிக்க தெரியாது. அந்த மனநிலை அவங்களுக்கு தெரியல. இந்த அம்மா இந்த இடம் மாறுறோம் அப்படின்றதுலாம் அவங்களுக்கு தெரியல.
ம்.
இந்த அந்த அதெல்லாம் அவங்களுக்கு அப்போ தெரியாது. இப்போ நாளாக நாளாக தான் புரியும். இப்போ ஒரு நாள் கூட இவங்க பதினாலு வருஷம் என்கிட்ட இருக்காங்க. அம்மா வீட்டுக்கு ஒரு நாள் கூட போனதில்லை. அந்த பையனும் ஒரு நாள் கூட போனதில்லை. அவங்க தான் இங்கே வந்து பார்ப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு எங்களோட அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க அவங்க. நாங்கள் அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்த பிற்பாடு தான் எனக்கு ஒரு தேடல் வந்ததுமா.
அவர் என்ன பண்றாரு இவங்க அண்ணன்?
இவங்க அண்ணனுக்கு தான் ஷாப் ஒன்று வச்சு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு டீ கடை வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு பதினெட்டு வயசு ஆனவனை அதில் பார்ட்னராக போட்டிருக்கோம்.
ஓகே.
இவங்க பேரில் லைசன்ஸு, அவர் பார்ட்னர்.
ம்.
அப்பா அம்மா எங்கள் வீட்டுக்காரர் கூட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குது.
ம்.
இவங்க இன்னும் கொண்டு போய் கடையில் சும்மா லீவு நாளில் கொண்டு கொடுப்போம். பேச்சு வராதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் தெளிவு வந்துருச்சு. இந்த சோஷியல் மீடியா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது கொடுக்குறதுனா எனக்கு சோஷியல் மீடியா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா இதை பார்த்து இது எல்லோரும் ரோடுலாம் கேட்க ஆரம்பிச்சு என் குழந்தைகிட்ட பெரிய மாற்றம் வந்திருக்குங்க. இதுதான் நாங்கள் விரும்புகிறது. இப்போ இந்த மீடியா வந்து எங்களை எடுத்து அடுத்தவங்ககிட்ட அடையாளப்படுத்துறதுனால பல ஜனங்கள் பார்த்தாங்க, லட்சம் மக்கள் பார்த்ததுனால என் குழந்தை வெளியில் நிறைய பேருக்கு தெரியுதுங்க. நடக்க முடியல ரோட்டில். இப்போ தான் நினைக்கிறேன் சினிமா ஆக்டர் மாதிரி ஆகிட்டோம் நாங்கள். அழகாக தான் இல்லையே சினிமா ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க ரோட்டில் போகும்போது, நீங்கள் தானேங்க இந்த இல்லைப்பா அவங்க இந்த டான்ஸ் போட்டு ஒரு அம்மா ஆடினாங்க, அவங்க தான் போகிறாங்க, நம்மளை பேசுகிறாங்க, நமக்கே அந்த தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு பெருமையான இடத்துல கொண்டாந்து எங்களுக்கு சோஷியல் மீடியா வச்சுருக்கிறாங்க.
ம்.
இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்தது சாதித்யா ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. அவங்க டேலண்ட் ஷோ நடத்துனாங்க ஏப்ரல் ஆறாம் தேதி தரமணியில். அதில் போய் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதுக்கும் ஒரு பேரண்ட்டு தான், எங்களை மாதிரி ஒரு பேரண்ட் என்னுடைய ஆர்வத்தை பார்த்து, மகாம்மா நீங்கள் டான்ஸ் ஆடுறா, இல்லை டான்ஸு ட்ராயிங் இருக்குது, நான் வந்து யோகா பண்ணுறேன் என் குழந்தைய வச்சு, சந்தோஷமாக இது பெரிய லெவல் போயிட்டாங்கன்னு அவங்க ஒரு பெரிய இதுவாக இருக்கிற நினச்சிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு சந்தோஷத்த பாருங்களேன். டான்ஸ்ன்னு சொன்ன உடனே. ஆ.
அவங்களுக்கு அந்த அந்த ஒரு இது தெரிஞ்சிருச்சு, அந்த என்னான்றது. அவங்க எடுத்து எடுத்து செல் பார்க்குறாங்க, காட்டுறாங்க. அவங்க அண்ணன்லாம் சொன்னாங்க, ஐயோ வேறு லெவல்மா, உன்னை பிடிக்க முடியாது அப்படின்லாம் சொன்னோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இப்போது இன்னும் எது சொன்னாலும் அடுத்த லெவலுக்கு யோசிக்கிறாங்க.
ம், ம், ம். பேசுறீங்களா? பேச மாட்டீங்களா?
பேசு பேசுவேன்
என்னது இது?
உங்க பேர் என்ன?
மகா.
மகா.
அம்மா சொல்லி தராங்க தானே பக்கத்துல.
ஆமா.
ஏன் நீ
உங்க பேர் என்ன சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க.
மகா மகா.
மகாவா?
ஆ.
மகா என்ன படிக்கிறீங்க?
எக்கு.
ம்?
ம் two plus plus two
egg two.
two plus two முடிச்சிருக்கீங்களா?
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
ஆ.
இப்போ என்ன படிக்கிறேன்?
ஆ, பிளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. எக்ஸாம்ல எழுதுனீங்களா?
ஆ, முடிச்சுக்கேன்.
முடிச்சிட்டீங்களா? பாஸ் ஆயிட்டீங்களா?
ஆ.
ம், எல்லாமே பாஸ் ஆயிட்டீங்களா?
பையன்
ஆனா.
ம், என்ன பிடிக்கும் மகாக்கு? பிடிக்குமா? டான்ஸ் ஆடுறது பிடிக்குமா?
ஆ அந்த மாதிரி ஆ அப்படி சொல்லுவாங்க, பிடிக்கும்.
டான்ஸு.
டான்ஸ் பிடிக்குமா?
ம்
டான்ஸ் ஆடுவீங்களா?
ஆ.
டான்ஸ் ஆடுறீங்களா எங்களுக்காக?
ம்.
ஆ.
ம்?
தன்னானே தன்னானே rubiluxpaint.